வணக்கம் உறவுகளே. கடந்த 31/3/2025 அன்று நாயாற்று கடல் பகுதியில் நடந்த அந்த சோகமான சம்பவத்தினை விவரிக்கலாம் என நினைக்கின்றேன். சிவகுமார் வினிசிகா உண்மையில் கடல் அலையால் காவு கொள்ளப்பட்ட யுவதியின் சோக கதையும் இதுவே, இதுவே உண்மையும். புதுக்குடியிருப்பு உடையார்கட்டு வள்ளிபுனம் பகுதியிலிருந்து தையல் பயிற்சி மாணவிகளும் ஆசிரியருமாக 13 பெண்கள் வாடகைக்கு வாகனத்தினை அமர்த்தி சுற்றுலாவுக்காக நாயாற்று பகுதி கடற்கரைக்கு வருகை தந்து மகிழ்ச்சியாக மதிய உணவு சமைத்துக் கொண்டிருந்தார்கள். சம நேரத்தில் தையல் பயிற்சி ஆசிரியர் உட்பட மூன்று பெண்கள் நாயாற்று முகத்துவார கடலில் நீராடிக் கொண்டிருந்தார்கள். முகத்துவார பகுதி என்பது ஆறும் கடலும் சேர்கின்ற நீரோட்ட பகுதி. அந்த கடல் பகுதி நேரத்துக்கு நேரம் வற்றுவதும் கடல் இந்த நேரத்தில் வெள்ளம் என்பது கடலிலிருந்து ஆறு நோக்கி நீரோட்டம் இருக்கும். இவர்கள் குளித்துக் கொண்டிருந்த போது வற்றி காணப்பட்டு இருந்தது. அதாவது ஆற்றிலிருந்து கடல் நோக்கி நீரோட்டம் காணப்பட்டிருந்தது. அத்துடன் இன்றைய தினம் கடல் அலையும் வழமையை விட சற்று அதிகமாகவே காணப்பட்டது. மூன்று பெண்களும் குளித்துக் கொண்டிருந்த போது திடீரென கடல் நீரில் மூவரும் இழுத்துச் செல்லப்பட்டனர். ஆசிரியர் முடிந்தவரை மற்ற இரு பெண்களையும் தன்னால் முடிந்தவரை காப்பாற்றுவதற்கு முயற்சி எடுத்தார்கள். இருந்தபோதும் அதையும் மீறி கடல் நீரானது மூவரையும் இழுத்துச் சென்றுள்ளது. இந்த நிலையில் சேர்ந்து வந்த ஏனைய பெண்கள் ஆபத்தான நிலையினை அவதானித்தும் என்ன செய்வதென்று அறியாது பதைபதைத்து நின்றனர். இந்த நிலையினை எதிர்பாராத விதமாக கடலிலே இருந்த மீனவர்கள் அவதானித்து ஒருவர் மிக விரைவான முறையில் செயற்பட்டு ஏனைய மீனவர்களை அழைத்து மூவரையும் காப்பாற்றும் முயற்சியில் ஈடுபட்டனர்.
ஒரு யுவதி நீரில் மூழ்கிய நிலையில் தலைமுடியினை பிடித்து இழுத்து வெளியே எடுத்து தங்களது படகிலே ஏற்றினர். மற்றைய யுவதி நீரில் தத்தளித்துக் கொண்டிருந்த போது படகில் ஏற்றியுள்ளனர். மற்றைய யுவதியை கண்டுபிடிக்க முடியாத நிலையில் காப்பாற்றிய இரு பெண்களையும் கரைக்கு கொண்டு வந்து மீனவர்களின் வாகன உதவியுடன் வைத்தியசாலைக்கு அனுப்பினர். தொடர்ந்து மூன்றாவது பெண்ணை மீனவர்கள் தேடிய வண்ணமே இருந்தனர். முதல் இரு பெண்களையும் காப்பாற்றி அரை மணி தியாலங்கள் கடந்த நிலையில் மூன்றாவது யுவதியை மீனவர்கள் கண்டுபிடித்து எடுத்த போது யுவதி உயிருடன் மீட்க முடியவில்லை. இருந்தபோதும் குறித்த யுவதிக்கு 2 நாட்களுக்கு முன்னரே திருமண நிச்சயம் நடைபெற்றதாக அந்த யுவதியினுடைய தந்தை கூறி அழுகின்ற போதுதான் தெரிந்திருந்தது. இருந்தாலும் மிகவும் கொடூரமான ஒரு இழப்பென்பதை அறிந்து கொண்டோம். சுற்றுலா வந்த வாகனம், வாகன சாரதி, ஏனைய பெண்களை மேலதிக விசாரணைக்காக கொக்குளாய் போலீசார் அழைத்துச் சென்றுள்ளனர். மேலதிக சிகிச்சைக்காக முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலையான மாஞ்சோலை வைத்தியசாலைக்கு அனுப்பப்பட்ட இரு பெண்களின் ஒரு யுவதியின் நிலை மிகவும் ஆபத்தான நிலையில் இருப்பதனால் அவசர சிகிச்சை பிரிவிலேயே இதுவரை சிகிச்சை வழங்கப்பட்டு வருகிறது என அறிய முடிகிறது. ஆனால் சில சமூக வலைதளங்கள், ஊடகங்களில் இரண்டாவது பெண்ணும் உயிரிழந்துள்ளதாக அறிக்கையிட்டுள்ளனர். அவ்வாறு இல்லை, அந்த யுவதிக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றது. இதுதான் உண்மை என்பதை நாம் தெரியப்படுத்த விரும்புகிறோம். குறித்த கடற்கரை பகுதி மிகவும் ஆபத்தானது என்பதை யாவரும் அறிவீர்கள். ஆசிரியர் மாணவிகள் அனைவரும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக சமைத்து சாப்பிட்டு பொழுதை கழிப்போம் என்ற மகிழ்ச்சியில் வருகை தந்து மதிய உணவு சமைத்தது பாதி, சமைக்காதது பாதி, பதைபதைத்து செய்வதறியாது திகைத்து நின்ற அந்த சூழலும் சூழ்நிலையும் மிகவும் சோகத்தினை ஏற்படுத்தியிருந்தது. இதற்கு முன்னரே இதே போன்ற சம்பவங்களும் சில இறப்புகளும் இப்பகுதியில் நடைபெற்றிருந்தமை இந்த இடத்திலே நாம் குறிப்பிட வேண்டியிருக்கின்றது. ஆபத்தான நிலையறிந்து மிக விரைவாக செயற்பட்ட அந்த மீனவருக்கு நிச்சயமாக நாம் இருகரம் கூப்பி நன்றி தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். மேலும் இந்த இடத்திற்கு சுற்றுலா வரும் உறவுகளே, உங்களுக்கான ஒரு அன்பான வேண்டுகோள்.
குறித்த பகுதியில் உள்ள நிலப்பகுதியில் உங்களுடைய சந்தோஷமான பொழுதுகளை கழியுங்கள். எந்த ஒரு சூழ்நிலையிலும் எதற்காகவும் நீர்நிலையில் இறங்குவதனை மிகவும் தவிர்த்துக் கொள்ளுங்கள். இது ஆபத்தான ஒரு இடம் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். பல இழப்புகளை இந்த இடத்திலே பல உயிர்களை நாம் இழந்திருக்கின்றோம். நிச்சயமாக நாம் எமது பொழுதுபோக்குக்காக எமது அந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் பயன்படுத்துகின்ற போது நாம் எமது பாதுகாப்பையும் எம்முடன் வருகின்ற அனைவருடைய பாதுகாப்பையும் அங்கே பொறுப்பாய் வரக்கூடியவர்கள் நிச்சயமாக அறிந்து கொள்ள வேண்டும். அந்த விடயத்தினை மிகவும் கவனத்தில் எடுத்து இப்படியான ஒரு தும்பியல் சம்பவங்களை நிறுத்துவதற்கு நாம் முன்வர வேண்டும். இது ஒரு முக்கியமான ஒரு விழிப்புணர்விற்காக இந்த தங்கை சிவகுமார் வினிசிகாவினுடைய இழப்போடு நாம் இந்த இழப்புகளை இந்த பகுதியிலே நிச்சயமாக நிறுத்திக் கொள்ள வேண்டும், அவதானமாக செயற்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி. இந்த சிவகுமார் வினிசிகாவிற்கு எமது கண்ணீர் அஞ்சலிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.